ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கேஸ் வைக்கிற இடத்துல அப்படியே வந்து ரொம்ப அதிகமாக துரு பிடிச்சிடும். இதனால் நம்ம வந்து ஸ்டாண்டு வாங்கி வச்சு யூஸ் பண்ணுவோம். ஒரு வேளை உங்ககிட்ட ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கர் போட்டு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஸ்டிக்கர் போட்டு காலியான அப்புறமா அதை வந்து கேஸ் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி கீழே தூக்கி வச்சிட்டோம்னா துரு பிடிக்காது. இழுக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையில் பிடிச்சி அப்படியே ஒரே பக்கமாக இழுத்துடலாம் காலியான அப்புறமா. அடிக்கடி வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக புதினா சாறு ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிங்க. உடனே வாமிட் நின்றுடும். தலை சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை வாயில் வச்சு மென்னுக்கிட்டே அந்த சாறு வந்து குடிச்சிருங்க. கொஞ்ச நேரம் கழித்து அதை துப்பிடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால தலைவலி உடனே சரியாக போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வேலை செய்யும். ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் சர்ப்பு பவுடரும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா சூடாக இருக்கிற தண்ணி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற சிங்க்லேயும் சரி இல்லை பாத்ரூம்லேயும் சரி சின்ன சின்னதாக பூச்சிகளெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இதை ஊற்றி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல பூச்சிகள் வராது. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணலாம். பூண்டை உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா கையில் நகம் இல்லை அப்படின்னா லைட்டாக அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூண்டு உரிங்க. உடனே வந்து தோலை நம்ம ஈஸியாக வந்து உரித்து எடுத்துடலாம். பூசணிக்காவை நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி கட் பண்ணி உடனே வந்து அழுகுன மாதிரி ஆகிடும். அதை அழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த கொட்டைகள் வரைக்கும் அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு பூசணிக்காவை அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அழுகாமல் இருக்கும். நம்ம அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது மேலே இருக்கிற கொட்டையோடு சேர்த்து கொஞ்சமாக அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. வேர்க்குரு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் தயிரில் ஒரு ஸ்பூன் வெள்ளரிப்பழ சாறு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுனான அப்புறமா வேர்க்குரு இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா உடனே வந்து வேர்க்குரு கம்மியாக ஆரம்பிச்சிரும். குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஏதாவது வேலை செஞ்சாலுமே ரொம்ப டயர்டாக இருக்காங்க, ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படின்னா அடிக்கடி குழந்தைங்களுக்கு அவங்க நிறைய கூல்ட்ரிங்க்ஸோ இல்லை ஜூஸோ ஏதாவது விரும்பி குடிக்கிறாங்க அப்படின்னா அதில் 2 ஸ்பூன் கேரட் ஜூஸ் இல்லைன்னா 2 ஸ்பூன் பீட்ரூட் ஜூஸ் அவங்களுக்கே தெரியாமல் கலந்து கொடுங்க. கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஒரு இடத்துல காலோ இல்லை கையோ ரொம்ப வந்து அடிக்கடி மறுத்துக்கிட்டே இருக்குது, சரியாக மாட்டேங்குது, தினமும் மறுத்துக்குது அப்படின்னா அந்த இடத்துல பப்பாளி காயோட கொட்டை இருக்கு இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு அந்த பேஸ்ட் வந்து கொஞ்சமாக மசாஜ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வாஷ் பண்ணிவிடுங்க. நைட்டில் இது மாதிரி தினமும் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே அந்த மறுத்துக்கிற இடம் நார்மலான ஸ்டேஜுக்கு வந்துடும். குழந்தைங்களுக்கு பால் குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அதில் ஒரு 5-6 காஞ்ச திராட்சையை போட்டுருங்க. அதுக்கப்புறமா அரை மணி நேரம் கழிச்சு குடிக்க சொல்லுங்கள். நார்மலாக பால் குடிக்கிறத விட இது வந்து இன்னும் டபுளான ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்கும். குழந்தைங்க ஹெல்த்தியாக வளருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.